Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் வாழ்க்கை வரலாற்றின் தொடர்ச்சி. சங்கரர் ஒரு முறை கும்பகோணத்தை அடுத்துள்ள திருவிடைமருதூர் வந்தபோது அவ்வூர் பண்டிதர்கள் சங்கரரிடம், எல்லாம் வல்ல இறைவனான பரமேஸ்வரனும் நமது மனித ஜென்மாவின் ஆத்மாவும் ஒன்று எனும் உங்களுடைய அத்வைத தத்துவம் தவறு, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என எதிர்ப்பு தெரிவிக்க, சங்கரரும் அவர்களிடம் மத்தியார்ஜுன சேத்திரமான இந்த புண்ணிய சேத்திரத்தில் உறையும் மகாலிங்க சுவாமியிடம் நாம் நம்முடைய வாதத்தை வைப்போம். அந்த பரம்பொருள் அத்வைத தத்துவம் சரி என்று உத்தரவு கொடுத்தால் ஒத்துக்கொள்வீர்களா என்று கேட்க அவர்களும் ஒத்துக்கொள்ள, அதன்படி சங்கரரும் மகாலிங்க சுவாமி சன்னதியில் அத்வைத தத்துவத்தை வைக்க, அப்பொழுது லிங்கத்திலிருந்து கம்பீரமான ஒரு குரல் எழும்பி அத்வைதம் சத்தியம் என்று 3 முறை ஒலித்ததோடு மட்டுமல்லாமல் லிங்கத்திலிருந்து ஒரு கரம் கை எழும்பி அதை ஆமோதித்தது. கூடியிருந்த அனைவரும் புல்லரித்து போய் குரு சங்கரரின் பெருமையை உணர்ந்து அவரின் பாதார விந்தங்களை சரணடைந்தனர். சங்கரரும் பரமேஸ்வரனின் கருணையை எண்ணி கண்ணீர் வடித்தார். இன்றும் அதற்கான சான்று திருவிடைமருதூரில் உள்ள சங்கரமடத்தின் முகப்பில் சிற்பமாக உள்ளது. சங்கரர் தனது திக் விஜயத்தின் பொழுது ஆனந்த தாண்டவமாடும் கனகசபாபதி உறையும் தில்லையம்பதி சிதம்பரம் சென்று சிவனை துதித்து ஸ்ரீ மதாத்மனே என தொடங்கும் ஸ்ரீ சிவ பஞ்சாட்சர நட்சத்திர மாலா ஸ்தோத்திரம் எனும் 28 ஸ்லோகங்களை பாடியதோடல்லாமல் பொன்னம்பலத்தில் பஞ்சாட்சர எந்திரமும், பஞ்சாட்சரம் என்றால் நமச்சிவாய, உணவு வகைகள் சுபிட்சமாக கிடைக்க அன்னாகர்ஷ்ண எந்திரமும் ஸ்தாபித்தார். சிதம்பரத்தில் தனது பரமகுருமான கௌடபாதர் ஸ்ரீ கோவிந்த பகவத்பாதரின் குரு, குருவின் குரு, பரமகுரு, குருவின் குருவின் குரு, பரமேஷ்டி குரு, குருவின் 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 குரு, பராபர குரு பதஞ்சலி முனிவரிடம் வடமொழி இலக்கணம் கற்ற இடத்திற்கு சென்று வணங்கினார். திருவானைக்காவல் சென்று ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரரை வழிபட்டு அம்பாளின் உக்கிரம் நீங்க அம்பாளுக்கு ஸ்ரீ சக்கர ஆவாகனம் செய்த ஸ்வர்ண தாடங்கள் தங்கத் தோடுகளை அணிவித்தார். இன்றும் அந்த தோடுகளை தாயாரின் காதுகளில் பார்க்கலாம்.
ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கநாதரை துதித்து ஆனந்த ரூபே என தொடங்கும் ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம் எனும் 8 ஸ்லோகங்களை துதித்து அவரின் அருளை பெற்றார். திரு ஆலவாய் என பெயர் பெற்ற மதுரையம்பதிக்கு சென்று அங்கே அங்கயற்கண்ணி மீன் போன்ற கண்ணுடையால் ஸ்ரீ மீனாட்சி உடனுரை சோமசுந்தர கடவுளை தரிசித்து அம்பாளை துதித்து உத்யத்பானு என தொடங்கும் ஸ்ரீ மீனாட்சி பஞ்சரத்னம் எனும் 5 ஸ்லோகங்களை பாடினார். வரும் வழியில் சங்கரருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட திருச்சீரலைவாய் எனப்படும் திருச்செந்தூர் சென்று சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமில்லை என்று அந்த பன்னிரு கரத்தனை பணிந்து சதா பால ரூபாபி எனத் தொடங்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் எனும் 33 ஸ்லோகங்களை பாடி அக்கோயிலின் பிரசாதமாக பன்னீர் இலையில் தரும் விபூதியை நெற்றியில் அணிந்து வயிற்றில் தடவிக்கொண்டு துளி வாயிலும் போட்டுக்கொள்ள அவரின் தீராத வயிற்று வலி தீர்ந்தது. வைஷ்ணவர்களுக்கு திருமால் உரையும் பாடல் பெற்ற புகழ்வாய்ந்த 108 திவ்ய தேசங்கள் இருந்தும் அவர்களுக்கு கோவில் என்று சொன்னால் பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கம்தான். அதை போல சைவர்களுக்கு புகழ்பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களான பிருத்திவி நிலம், காஞ்சிபுரம் அப்பு நீர், திருவானைக்காவல் அக்னி நெருப்பு, திருவண்ணாமலை வாயு காற்று, காளகஸ்தி ஆகாயம் சிதம்பரம் ஆகியவை இருந்தாலும் அவர்களுக்கு கோவில் என்றால் சிதம்பரத்தை தான் குறிக்கும். சுப்பிரமணிய புஜங்கத்தில் மிகவும் பிரபலமான மயூராதிரூடம், மகாவாக்கிய கூடம், மனோகாரி தேகம், மகச்சித்த கேகம், மகிதேவ தேவம், மகாவேத பாவம், மகாதேவ பாலம், பஜேலோக பாலம் எனும் ஸ்தோத்திரத்தை தினமும் துதிக்க அனைத்து நோய்களும் நீங்கும். இது சத்தியமான உண்மை. இதை போல ஸ்ரீ ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதரின் வாழ்க்கை வரலாற்றை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.